வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஜோதிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கும் பலரும் ஜாதகத்தை காண்பித்து அவருடைய நட்சத்திரத்தையும் சொல்லி எந்த நட்சத்திரத்தில் நாங்கள் தொழில் தொடங்கலாம் என்று அடிக்கடி கேட்கிறார்கள். தொழிற்சானம் என்பது ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எண்ண வரும் பத்தாம் இடம் என்பது. ஒன்று, நாலு, ஏழு, பத்து ஆகியவை கேந்திரஸ்தானங்கள், முக்கியமான இடங்கள். இவற்றில் பத்து என்பது உயர்ந்த கேந்திரமாகும். பத்தாம் இடமும் பத்தா வீட்டோனும் வலுப்பெற்றிருக்கும் அன்பர்கள் சொந்த தொழிலில் வெற்றி பெற முடியும். கோச்சாரப்படி குருபலம் உள்ள காலங்களில், அதாவது ராசிக்கு ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் இடங்களில் குரு உலவும் போது தொழில் தொடங்குவது நல்லது. தொழில் தொடங்குபவரின் நட்சத்திரத்துக்கு தொழில் தொடங்கும் நாளின் நட்சத்திரம் ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது ஆக அமைவது விசேஷம். அதேபோல் அமிர்த யோகம் உள்ள நாள் விசேஷம். அடுத்தபடியாக சித்த யோகம், மரண யோகமும் பிரபாரிஷ்ட யோகமும் நிச்சயம் தவிர்க்கப்பட வேண்டும். தொழில் தொடங்கும் நாள் சுபமுகூர்த்த நாளாக அமைவது சிறப்பு. தொழில் ஸ்தானமும் தொழில் ஸ்தான அதிபதியும் பலமாக உள்ள லக்னத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். குறிப்பிட்ட லக்னம் அமையும் பஞ்சகம் சுத்தமுள்ள திதி, வார, நட்சத்திரம், லக்னம், துருவம் இதை தேர்ந்தெடுத்து அந்த நேரத்தில் தொழில் ஆரம்பிப்பது நல்லது. மேலும் உலகின் பலவிதமான தொழில்கள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கிரகம் வலுப்பெற்றிருக்க வேண்டும். தொழிலில் ஈடுபடும் முன் அந்த தொழிலுக்குரிய கிரகம் ஜாதகத்தில் பலமாக உள்ளதா என்பதை அறிந்து செயல்பட்டால் தொழில் செழிக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் உங்கள் ஜோதிடரை கலந்து ஆலோசனை செய்து இந்த நட்சத்திர நாளை எப்பொழுது தொழில் தொடங்குவது என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்ளுங்கள். செல்வ வளத்துடன் செழுமையாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாயம்.